அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
என்னன்னா, அதாவது கிச்சனில் இடமே இல்லை, எனக்கு சாமான் அடுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த டிப் தான். என்னென்னா, ஒரு கூடை இருந்தால் போதும். அந்த ஒரு கூடையில் எப்படி பெரிய ஒரு கூடை சாமானை ஒன்றா கவுத்தலான்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த கூடை எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கூடை வந்து அந்த கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாசமாக இருக்கும் போது கொடுப்பாங்கல்ல, அந்த கூடை ஒன்று எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி கூடை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு கீழே வந்து நான் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒரு கட்டப்பையோட கொம்பை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் சேர்ந்தா மாதிரி சொருவிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டப்பை, ஒரு ரெண்டு கட்டப்பை கொம்பை எடுத்து நாலாக உடச்சிக்கோங்க. உடச்சிக்கிட்டு நாலு சைட்லேயும் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி டேப் போட்டோம் இல்லை நூல் வச்சோ எப்படியோ ஒன்று கட்டிக்கோங்க. ஆனால் டேப் போட்டு ஒட்டினீங்கன்னா நல்லா ஃபிக்ஸடாக இருக்கும். அது அங்கே இங்கே நவுறாது. நூல் வச்சு கட்டினீங்கன்னா கொஞ்சம் நவுந்துக்கிட்டே இருக்கும். டேப் வச்சே ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் கைப்பிடி வரும் பார்த்திங்களா, அதை கழட்டி இந்த மாதிரி நான் எப்படி வைக்கிறனோ அதே மாதிரி உள்ளுக்கு வச்சு ரெண்டு பக்கமும் நூல் போட்டு கட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம தனித்தனியாக டிவைட் பண்ணும்போது எப்படி ஆகும்னா, ஒரு பக்கம் தட்டு ஒரு பக்கம் கிண்ணம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டு குட்டீஸோடைய வளையல் இல்லை நம்மளோட அந்த மெட்டல் வளையல், பழுசான வளையல் இருக்கும்ல, மெட்டல் வளையல், அந்த மாதிரி வளையலை இந்த மாதிரி கொக்கி மாதிரி வளைச்சிக்கோங்க. அந்த கூடையோட எங்கெங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்கோ அந்த ஹோல்ஸ் எல்லாம் போட்டு என்ன பண்ணுங்கள், அந்த கொக்கியை வளைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், கரண்டி, வடி, பிள்ளைங்களோட பால் புட்டி எல்லாத்தையும் ஈஸியாக நம்மளால் மாட்ட முடியும். நம்ம அந்த கொக்கி அந்த ஹோல்ஸில் தான் மாட்டணும்னு இல்லை, மேலே இருக்க அந்த மேலே கூட நம்ம அந்த கொக்கி என்ன பண்ணலாம், மாட்டலாம். முன்னாடி பின்னாடி எல்லாமே அந்த கொக்கி என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த வளையலில் செஞ்ச கொக்கியை வந்து மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாங்க மெயின் ஐட்டம் பார்க்கலாம். என்னென்னா, ஒரு கூடை சாமானை எப்படி இந்த ஒரு சின்ன கூடையில் கவுத்தலான்னு தான் பார்க்க போகிறோம். அந்த கீழே கட்டை வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கட்டைக்கும் அந்த மேலே அந்த கைப்பிடிக்கும் நடுவில் என்ன பண்ணிடணும்னா தட்டு வச்சிடணும். ஏன்னா தட்டு வந்து முன்னாடி வராமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இங்கே ரெண்டு பக்கமும் சைடில் ஒரு கட்டப்பை கொம்பு வச்சோம்ல, அங்கே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளாஸுங்க மாட்டிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த உள்ளே வந்து பாதி இடம் காலியாக இருக்கும்ல, அங்கே வந்து நம்ம கொஞ்சம் பெரிய சாமான்ங்க, அதாவது கிண்ணம் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுக்கலாம். மெயின் ஐட்டம் வானலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சொம்புக்கு கீழே மாட்டி விட்டுட்டு மேலே வந்து அந்த சொம்பை கவுத்த போகிறோம். என்னோடய ஐடியா எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம ஸ்கூல் லஞ்ச் பேக்காக இருக்கும்ல, குட்டி லஞ்ச் பேக், குட்டி பிள்ளைங்களாம் லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போவாங்களே கூட, அந்த கூடையில் கூட இதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். பின்னாடி நான் என்ன பண்ணிக்கிட்டேன், பால் புட்டிங்களை இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா என்ன சைட்லலாம் டீ வடி அந்த மாதிரி நான் வந்து மாட்டி விட்டுட்டேன்.
இதே ப்ராசஸ் வச்சு நம்ம குட்டி பசங்களோட லஞ்ச் பேக்லேயும் செய்யலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கொஞ்சம் இடம் காலி இருக்கும்ல, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சி, அதான் அடிக்கடி எடுக்க வேண்டியது, மிக்சியோட ஜாரு, அதுக்கப்புறம் 2-3 பிளாஸ்டிக் டப்பா, அதெல்லாம் நம்ம வச்சிட்டோம்னா ஈஸியாக எடுக்கவும் ஈஸியாக வைக்கவும் நம்மளால் முடியும்.